அபி பயங்கர சந்தோஷமாக வராங்க. வந்தோடனே அங்கே இருக்க அந்த ஸ்டாஃப் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நாம் ஆர்டர் எடுத்தோம்ல, அந்த பணம் எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அக்கா இங்கே வாங்க, இதில் எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா பணம் இருக்குது. உங்கள் பையனோட ஒரு வருஷம் எல்லா ஃபீஸையும் கட்டிடுங்க அப்படின்னு அபி கொடுக்குறாங்க. என்ன அபி இப்படி கொடுக்குற, பரவாயில்லக்கா எனக்கு நிறைய லாபம் வந்திருக்கு, இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னொருத்தவங்களையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இங்கே பாருங்க, இதில் எழுபதாயிரம் ரூபா இருக்குது, இதை உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கொடுங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அந்த பணத்தை வாங்கணுன்னே ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப பாசமாக பார்க்குறாங்க. பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. சரி நான் வர இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து போகிறாங்க. ரூம்குள்ளே ராகவ் இருக்காரு, லாவண்யா ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அபி ரூம்குள்ளே போயிட்டு ராகவ் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, உங்கள் அக்கௌண்ட்டை நீங்கள் செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்குறாரு, அதில் நாலு லட்சம் ரூபா போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, இருபதாயிரம் ரூபா வாடகை காசும் நான் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு மூணு லட்சம் ரூபா கொடுத்துருக்கேன், மொத்தம் ஏழு லட்சம் ரூபா நான் கடன் அடைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே வெளியே போகிறாங்க. வெளியே போனோடனே அப்படியே அந்த டோர் ஆண்டி நிற்கிறாங்க. அப்போ லாவண்யா சொல்கிறாங்க, என்ன ராகவ் என்னதான் நடக்குது, வாடகை வெறும் இருபதாயிரம் ரூபா வாங்கியிருக்க, ஒரு லட்சம் ரூபா வாடகை அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல விடு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அபி வந்து நல்லா ஒர்க் பண்ணுறவங்க, அது மட்டும் இல்லை அவ பண்ணுறது எல்லாமே சூப்பர், நமக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்கா பிஸ்னஸில், இதெல்லாம் பார்த்தா நல்லா இருக்காது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. எப்பத்துலேருந்து ராகவ் நீ இப்படி மாற ஆரம்பிச்ச, எனக்கு ஒன்றுமே புரியல, எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? இங்கே பார், எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அபி அப்படியே டோருக்கு வெளியே நின்று கேட்டுட்டு இருக்காங்க. கேட்டுட்டு ரொம்ப ஒரு மாதிரி பாசமாக பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே பாருங்க, பாட்டிக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் சூப்பராக பண்ணணும், பர்த்டே செலிப்ரேஷன் சூப்பராக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அஞ்சலி வராங்க. வந்தவுடனே எல்லாருமே வெளியே போகிறாங்க. பாட்டி, ஆகாஷ், அனு எல்லாருமே வெளியே போகிறாங்க. போனவுடனே அப்படியே அஞ்சலியை பார்க்குறாங்க. பார்த்தவுடனே வாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்திலாம் எடுத்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வராங்க. வந்தவுடனே எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாசமாக ஹக் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ உடம்பெல்லாம் நல்லா இருக்கான்னு கேட்குறாங்க. பரவாயில்ல பாட்டி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், எங்கள் அத்தையை மட்டும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி தேடுறாங்க. எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. இங்கே பாரும்மா, இப்போ தான் நீ வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்திருக்க, கொஞ்சம் பொறுமையாக இரு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, அத்தை எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, நடந்ததெல்லாம் நான் சொல்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக கேளு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. சுந்தரி பண்ண தப்பு, அணு மேலே பழி போட்டது, சுந்தரியை பிடிச்சி வெளியே தள்ளினது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஐயோ இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அஞ்சலி வராங்க. அனு அப்படியே கையை பிடிச்சி அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சாரி அனு, நான் அத்தைக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாது, என்னதான் இருந்தாலும் அவங்க இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு அஞ்சலி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு ஆகாஷோட அப்பா சொல்கிறாரு, இங்கே பாருமா, நீயே இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்க, நீ ஃபீல்லாம் பண்ணாத சரியா, அவள் கொஞ்ச நாள் வெளியவே இருக்கட்டும், அப்போ தான் திமிரு அடங்கும் அவளுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ரொம்ப அஞ்சலி அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. என்னதான் இருந்தாலும் அத்தை வந்து வெளியே இருக்கிறது ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சரிம்மா, இப்போ தான் நீ வந்திருக்க, இப்போது அதை பற்றி நம்ம எதுவுமே பேச வேண்டாம், அதுக்கப்புறம் நான் பேசிக்கலாம், நீ போய் ஃபஸ்ட்டு ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. வாங்க வாங்க நம்ம உள்ளே போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே அஞ்சலியை கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ யோசிக்கிறாரு, எப்படியாவது அத்தையை வந்து உள்ளே கூட்டிகிட்டு வந்துடணும், வீட்டுக்குள்ளே எப்படியாவது அவங்கள கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே போகிறாரு. எல்லாமே சூப்பராக அந்த ஃபங்க்ஷன் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. எல்லாருமே சேர்ந்து வராங்க. வந்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே. அங்கே அப்போ சுந்தரி வந்து வீட்டில் இருக்காங்க. வீட்டில் இருக்கும்போது இந்தா இந்த வேலை செய் அந்த வேலை செய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் மாற்றி மாற்றி வாங்கிட்டே இருக்காங்க. சுசீலாவோட மாமியார் இதை பண்ணு, என்ன இது கேரட் என்ன வெட்டுற நீ, ஒரு காய் கூட உனக்கு வெட்ட தெரில, அவரைக்காவை எப்படி வெட்டி வச்சிருக்க, ஒரு பீன்ஸ் வெட்ட தெரில, ஒன்றும் தெரியல, இங்கே பாரு எல்லாமே கரெக்டாக பண்ணணும். அது மட்டும் இல்லை, அந்த தெரு முனையில் தண்ணி விடுவாங்க, ஒரு ஆறு குடம் தண்ணி போய் பிடிச்சிட்டு அப்போ எல்லாமே செய்யணும், துணி இருக்குது அதை நல்லா ஊற வச்சு துவச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை உங்களை நான் தெரியாமல் தான் கேட்குறேன், நீங்கள் எந்த வேலையும் செய்யவே மாட்டீங்களா, ஃபுல்லாக ரெஸ்ட்டே எடுப்பீங்களா அப்படின்னு சுந்தரி கேட்குறாங்க. ஆ ஆமாம், பின்ன இங்கே பாரு சுசீலா, இவ பேசுகிற மாதிரிலாம் நீ எதுவும் கற்றுக்காத, புரியுதா, போ நான் எல்லா வேலையும் நான் பார்த்துப்பேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி கோவமாக போய் சமையல் ரூமில் நின்றுட்டு அழறாங்க. அப்போது சுசீலாவோட மாமியார் சொல்கிறாங்க, இங்கே பாரு இவளெல்லாம் இங்கே சும்மா வச்சிருக்க கூடாது, ஒரு வேலைக்காரி மாதிரி நடத்தணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே எழுந்து போகிறாங்க. அப்படியே அழறாங்க, பயங்கரமாக அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணமே அந்த அபி தானே. நான் இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே வந்து இங்கே இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், விடமாட்டேன் அபி, உன்னை நான் விடமாட்டேன், உன்னை நான் கதற வைக்கிறேன் பார்க்குறியா, உன்னை விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுகிட்டு அப்படியே அந்த ஃபங்க்ஷனுக்கு வராங்க. முரளி வெளியே அப்படியே ஓடி வராரு, வந்து பையில கொடுக்குறாரு. அத்தை இதில் சாப்பாடெல்லாம் இருக்கு அத்தை, இதில் வந்துட்டு ஃபிஷ்ஷு கறி எல்லாமே இருக்குது, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி கொடுக்குறாரு. அந்த பைய சுந்தரி வாங்கிக்கிறாங்க. என்ன முரளி இது, நான் படுற கஷ்டம்லாம் உனக்கு தெரியுதா இல்லையா, இங்கே என்ன நடக்குது, அபியோட குடும்பம் எல்லாமே அந்த ஃபங்க்ஷனில் இருக்குது, நான் மட்டும் இப்படி ரோட்டில் நின்றுட்டுருக்கேன், அதுவும் ஒளிஞ்சி எனக்கு கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்குற பாத்தியா, கழுத்தில் காதில் நகை எல்லாத்தையுமே நான் விற்றுட்டேன், என்கிட்ட எதுவுமே இல்லை, இனிமேல் நான் என்ன தான் பண்ண போகிறேன் எனக்கு தெரியல, அங்கே என்னை போட்டு கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க, நான் எப்படியாவது வீட்டுக்குள்ளே வரணும், ஏதாவது ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க சுந்தரி. அத்தை அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இதில் சாப்பாடெல்லாம் இருக்குது, நல்லா சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள் எனக்கு அங்கே உள்ள ரொம்ப வேலை இருக்குது, அது மட்டும் இல்லை அஞ்சலி என் கூடவே நடக்கிறாங்க, ஹால்லேருந்து ரூமுக்கு, ரூம்லேருந்து ஹாலுக்கு, என்னால் இப்போதைக்கு எதுவுமே பண்ண முடியாது, இந்த சாப்பாடை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் சாப்பாடெலாம் சாப்பிட்றேன், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனால் நான் எப்படியாவது வீட்டுக்குள்ளே வரணும், நான் வேணால் பண்ணட்டுமா, போயிட்டு அவங்க காலில் விழுந்துட்டுமா, என்னை வீட்டுக்குள்ளே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. ஐயோ அத்தை எல்லாத்தையும் கெடுத்து விட்டுருவீங்க போல இருக்குது, காலெல்லாம் விழுவீங்களா, அங்கே டெரர் உங்கள் வீட்டுக்காரர் இருக்காரே, அவர் கத்தியை அமக்கலம் பண்ணி ஒரு வழி பண்ணிடுவார், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக நான் உங்ககிட்ட பேசுகிறேன், நைட் ஒரு பன்னெண்டு மணிக்கு உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் வாங்க நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்கிறாரு முரளி. இங்கே பாரு நான் ஆவலாக இருப்பேன், கண்டிப்பாக நீ ஃபோன் பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. அத்தை பண்ணுறேன் அத்தை, நீங்கள் போங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து முரளி போகிறாரு.
போனோடனே அங்கே ஃபங்க்ஷன் எல்லாமே சூப்பராக நடக்குது. அப்படியே ராகவ் பார்க்குறாரு. அபி எப்போ அந்த ட்ரெஸ்ஸை போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக பார்க்குறாரு. சுற்றி சுற்றி தேடுறாரு. அபியை காணோம். அப்படி பார்த்துட்டே இருக்காரு. எல்லாரும் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க எல்லாருமே உள்ளே கூப்பிடுறாங்க. அபியோட அம்மா, அப்பா, அத்தை எல்லாருமே சேர்ந்து உள்ளே வராங்க. கிஃப்ட் எடுத்துகிட்டு வராங்க. போங்க போங்க உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷோட அப்பா சொல்கிறாரு. எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்காங்க. கேக்கெல்லாம் கொண்டு வந்து விற்கிறாங்க. பாட்டியை கூப்பிடுறாங்க. பாட்டி உள்ளே இருக்காங்க. ஆமாம் ஆமாம் அபி எங்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அதுக்கு அனு சொல்கிறாருங்க, இல்லை அபி வந்துட்டு பாட்டி கூட ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு இருக்கா, வந்துருவா அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே ராகவ் பார்க்குறாரு. அபி வராங்க. ப்ரௌன் கலர் சுடிதாரில் சூப்பராக அழகாக வராங்க. அப்படியே ராகவ் ஒரு நிமிஷம் மெய் மறந்து அப்படியே பார்க்குறாரு. எதுவுமே பேசவே இல்லை. என்ன அழகு, அப்பப்பப்பப்பா, இப்படி ஒரு அழகா இருக்க முடியுமா, அபி சூப்பராக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெய் மறந்து அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே அபியும் பார்க்குறாங்க. என்ன இவர் இப்படி பார்க்குறாரு, ராகவ் ராகவ் இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு ஆ அப்படின்றாரு. அதை முரளி பார்த்துட்டாரு. பார்த்துட்டு டென்ஷன் ஆகுறாரு. என்ன அபி, என்ன இது, அதுவும் இவன் எதிர்க்க எதுக்காக இவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து நிற்கிற, இதெல்லாம் பார்க்க என்னால் முடியல அபி, முடியல, என்னால் கடுப்பாக இருக்கு அபி, ஐயோ அபி விடமாட்டான் அபி, விடமாட்டான், உங்க ரெண்டு பேரும் நான் சேர விடவே மாட்டான் அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கர கடுப்பாக இருக்காரு. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அப்படியே பார்க்குறாரு அனு. அணுவை பார்த்துட்டு ஆகாஷ் கிட்ட போறாரு. போயிட்டு சூப்பராக இருக்கீங்க நீங்கள், சாரியில் ரொம்ப அழகாக இருக்கீங்க அனு, இப்போ இப்பயும் உங்களை அப்போ பார்த்த மாதிரியே இருக்குது, உங்களை நான் கடத்திக்கிட்டு போட்டோமா அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் வேற என்ன ஏங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, உங்கள் அம்மா என்னால் வெளியே இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கேன், நீங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அனு, அம்மா செஞ்ச தப்புக்கு தான் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, நீங்களாம் கவலைப்படாதீங்க சரியா, அவங்க வரும்போது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொமான்ஸாக அவ்வளோ சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு. அப்படியே பார்க்குறாரு முரளி. இங்கே பாருங்க, அபி ட்ரெஸ்ஸை விட அஞ்சலி உங்கள் ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. சரி வாங்க வாங்க எல்லாரும் பாட்டிக்கு கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி கூப்பிடுறாங்க. எல்லாருமே வராங்க. கேக்கெல்லாம் வெட்டுறாங்க. அபிக்கு பாட்டி ஊட்டுறாங்க, பாட்டிக்கு அபி ஊட்டுறாங்க, அணுக்கு ஊட்டுறாங்க, எல்லாருக்குமே ஊட்டுறாங்க பாட்டி. எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க பண்ணுறாங்க. பண்ணிட்டு எல்லாரும் அவங்கவுங்க கொண்டு வந்து அந்த கிஃப்டெல்லாம் கொடுக்குறாங்க. சந்தோஷமாக பாட்டி வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க எல்லாரையுமே ரொம்ப சந்தோஷமாக விசாரிச்சிட்டு இருக்காங்க. ராகவ் மட்டும் எதையுமே பார்க்கவே இல்லை, அபியே பார்த்துட்ருக்காரு. அப்படியே பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காரு. என்ன அபி இந்த ட்ரெஸ்ஸு வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன், இப்போ போட்டேன்னா எப்படி இருக்குது பார்த்தியா, அப்பா அப்பா மனசுக்குள்ளே அப்படியே பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கா அபி, எப்படி அபி எப்படி அபி இவ்வளோ அழகா இவ்வளோ அழகா இருக்கு நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு ரொம்ப ஆர்வமாக பார்க்குறாரு. என்னோட காதலை நான் எப்போ அபி வெளிப்படுத்த போகிறேன் எனக்கு தெரியல அபி. அபி உன் மேலே நான் உயிரையே வச்சுருக்கேன் தெரியுமா? வேலண்டைன்ஸ் டே சீக்கிரமாக வரக்கூடாதா? என் காதலை நான் சீக்கிரமாக உங்ககிட்ட வெளிப்படுத்தக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்கா அபி. அதுக்கான டைம் கண்டிப்பாக கிடச்சிடணும், சீக்கிரமாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் முரளிக்கு மட்டும் கடுப்பாக இருக்குது. அப்படியே பார்க்குறாரு, என்ன பண்ணலாம், இவன் எதுக்கு அபியை இப்படி பார்த்துட்ருக்கான்னு ஒன்றுமே புரியலையே. சரி இப்போ ஏதாவது ஒரு குழப்பம் பண்ணணும், கண்டிப்பாக அபி இன்னையோட இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடணும். அதுக்கு என்ன பண்ணலாம் யோசிக்கலாம், என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்க்குறாரு. ஓகே, அபியோட அப்பா அம்மா எல்லாருமே வந்திருக்காங்க. அபியோட அப்பாவுக்கு என்னை முன்னாடியே தெரியும். அபியோட அப்பாவுக்கு இப்போ குடியை ஊற்றி கொடுத்துட்டா அவர் கண்டிப்பாக ராகவ் கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த உளருவார். அப்படி உளறனா கண்டிப்பாக ராகவுக்கு கோவம் அதிகமாக வந்து அபியை இன்னைக்கே வீட்டோடு அனுப்பிடுவான். இப்படி தான் நடக்கணும், சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போயிட்டு நல்லா ஒரு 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 டம்ளர் ஃபுல்லாக அப்படியே குடியை ஊற்றுறாரு. அது கூட ஜூஸ் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்து எல்லாருக்குமே ஜூஸ் கொடுக்குறாரு. ஆனால் அபியோட அப்பாவுக்கு மட்டும் இந்த குடியை கொடுக்குறாரு. அவரும் வாங்கி குடிக்கிறாரு. ஜூஸுன்னு நினச்சி நல்லா குடிக்கிறாரு. அப்படியே குடிக்கும் போது பார்க்குறாரு முரளி, குடிங்க குடிங்க நல்லா குடிங்க, இன்னையோட கடைசி நாள், உங்கள் பொண்ணை வீட்டுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும். இனிமேல் உங்கள் பொண்ணு இங்கே இருக்கவே மாட்டா, நான் இருக்கவும் விட மாட்டேன் அப்படின்னு அப்படியே மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்டு இருக்காரு. அபியோட அப்பாவும் நல்லா குடிக்கிறாரு. குடிச்சிட்டு அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு அவருக்கு ஒரு மாதிரி இருக்க முடியல, அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காரு. அப்படியே வராரு, சுற்றி சுற்றி வராரு, ஒரு மாதிரி தள்ளாடி நடக்கிறாரு. அபி, ராகவ், பாட்டி எல்லாருமே சேர்ந்து அங்கே பர்த்டே கொண்டாடி முடிச்சுட்டு அங்கே நின்றுட்டு இருக்காங்க. அங்கே அபியோட அப்பா வராரு. மாப்பிள்ள உங்ககிட்ட ஒன்று பேசணும், வாங்க மாப்பிள்ள தனியாக போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி ராகவ் இழுத்துட்டு வராரு. பின்னாடியே அபியும் ஓடி வராங்க. அபியோட அம்மா அத்தை எல்லாருமே நாலு பேருமே ஓடி வராங்க. அப்படியே வந்து நிற்கிறாங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ள, உங்ககிட்ட நான் ஒரு உண்மையை சொல்லணும் மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறாரு. கம்முன்னு இரு சிவரமா, கம்முன்னு இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா அவங்க ஒய்ஃப் எல்லாருமே சொல்கிறாங்க. அப்பா கூட அவர் கேட்கவே இல்லை. மாப்பிள்ள உங்ககிட்ட நான் பேசியே ஆகணும் மாப்பிள்ள, நான் பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆ சொல்லுங்க பேசுங்க, என்ன சொல்லணும் நீங்கள் நினைக்கிறீங்களோ சொல்லுங்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லை மாப்பிள்ள, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அந்த முரளியை எங்களுக்கு முன்னாடியே தெரியும். அபிக்கும் முரளிக்கும் கல்யாணம் வரைக்கும் போச்சு. ஆனால் அபிக்கு எந்த சம்மந்தமும் இல்லை மாப்பிள்ள, நான் தான் காரணம். முரளி ரொம்ப ரொம்ப கெட்டவன், அவன் வந்து நல்லவனே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே ராகவ் அப்படியே பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. என்னது, அபிக்கும் முரளிக்கும் கல்யாணம் வரைக்கும் போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆமாம் மாப்பிள்ள, ஆமாம், கல்யாணம் பண்ணுற நேரத்தில் அவன் விட்டுட்டு ஓடிட்டான். ஆனால் என் பொண்ணுக்கு எதுவுமே தெரியாது மாப்பிள்ள, என் பொண்ணு ரொம்ப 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 நல்லவ, நீங்கள் நம்புங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லும் போது அபி அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஐயோ அப்பா என்ன இப்படி உளறி உளறிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக வருது. அபியோட அத்தை அப்படியே பார்க்குறாங்க. அவங்க அம்மா எல்லாருமே என்னங்க பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இருங்க, அவர் சொல்கிறத சொல்லட்டும், நீங்கள் யாருமே எதுவுமே பேசாதீங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே டென்ஷன் ஆகுறாரு, பயங்கரமாக கோவம் வருது. இது எல்லாமே அப்படியே ஒளிஞ்சு நின்று கேட்டுட்ருக்காரு முரளி. அப்படியே சந்தோஷப்படுறாரு. அபி, இன்னையோட உன் கதை முடிஞ்சுது அபி, இனிமே இவங்க வீட்டில் நீ இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் வாய்ஸில் சந்தோஷமாக நின்றுட்டுருக்காரு. சொல்லுங்கள், நீங்கள் சொல்ல வந்த சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. இல்லை மாப்பிள்ள, உங்களுக்கு அவன் வந்து ரொம்ப ரொம்ப கெட்டவன் மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறாரு. சரி, உங்களுக்கு முரளியை முன்னாடியே தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆ, அவனை முன்னாடியே தெரியும், நாங்கள் கோயம்புத்தூரில் இருந்தோம்ல அப்பயே அவனை எங்களுக்கு தெரியும் மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ராகவால் எதுவுமே பேசவே முடியல, பயங்கரமாக கோவம் வருது. நீ வா சிவராமா வா, அப்படி தள்ளி வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படியே கோவத்தோட ராகவ் வந்து அப்படியே அபியை பார்க்குறாரு. கல்யாணம் வரைக்கும் போயிருக்கா அந்த முரளியோட, ஒரு வார்த்தை கூட இன்னைக்கு வரைக்கும் என்கிட்ட சொல்லவே இல்லையா அபி அப்படின்னு சொல்லிட்டு நைன்த் வயசுல யோசிக்கிறாரு. ஒரு வார்த்தை கூட அவர் பேசவே இல்லை. அப்படியே கோவமா போறாரு. அபிக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ஐயோ கடவுளே, எல்லாத்தையும் இப்படி சொல்லிட்டாரே, எதை சொல்லக்கூடாதுன்னு நம்ம நினைச்சோமோ அதை போய் சொல்லிட்டாரே, இவர்கிட்ட நம்ம எப்படி புரிய வைக்க போறோம், கண்டிப்பா நம்மளால புரிய வைக்கவே முடியாது, இவ்வளோ பெரிய பிரச்சனையை உருவாக்கிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அபி பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. அப்படியே சிவராமனை வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் பயங்கரமா கோவப்படுத்துறாங்க. எதுக்காக எதுக்காக நீங்க இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா அப்படியே திட்டுறாங்க. எனக்கா எனக்கா எனக்கு ஒன்றும் புரியலக்கா அப்படின்னு சொல்றாரு. இங்கே பாருங்க, இப்போ அவர்கிட்ட பேசி எந்த யூஸுமே இல்லை, அவர்கிட்ட நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, அவர் குடி கொஞ்சம் தெளியட்டும், அப்புறமா நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் எல்லாருமே சொல்கிறாங்க. சிவராமனை கூட்டிகிட்டு போய் படுக்க வைக்கிறாங்க. அபிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அவங்களும் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனே ராகுவுக்கு கோவம் தாங்கவே முடியல. அப்படியே பயங்கரமாக கோவம் வருது. எதுவுமே அவர் பேசவே இல்லை, அமைதியாக இருக்கார். அக்காவுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் நம்ம எதுவுமே பண்ண முடியாது, அது வரைக்கும் அபி இந்த வீட்டில் வச்சுட்டு தான் இருக்கணும், வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக படுக்கிறாரு. அபியும் எதுவுமே பேசவே இல்லை, ராகவும் எதுவுமே பேசல. ரெண்டு பேருமே திரும்பி படுத்துட்டு இருக்காங்க. ஆனால் கோவமாக வருது. எதுக்காக எதுக்காக இவ இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சா, ஒன்றுமே புரியலையே. அந்த முரளியை ஏற்கனவே தெரிஞ்சும் எனக்கு எதுவுமே தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படி தானே சொன்னான், ஏன் இவ இப்படி சொன்னா, ஏன் என்கிட்ட இவ்வளோ பெரிய பொய்யை மறைச்சா, எனக்கு புரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே மைண்ட் வாய்ஸில் யோசிச்சுட்டு அப்படி படுத்துட்டு இருக்காரு. அபி டேப்லெட் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எனக்கு வேண்டாம் போ அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கொடுக்குறாங்க. எனக்கு இன்றைக்கி வேண்டான்னு சொல்கிறேன்ல, நீ போய் படுப்போ அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அபி போய் படுக்கிறாங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க, இனிமேல் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு.
ராகவ் எழுந்துக்கிறாரு. எழுந்துட்டு டிஃபன் எதுவுமே சாப்பிடவே இல்லை. அப்படியே ஆஃபீஸ் போகிறாரு. அப்படியே அபி பார்த்துட்ருக்காங்க. எதுவுமே பேசவே இல்லை. போயிட்டு வீட்டுக்கு வராரு. வந்த உடனே அப்படியே கோவமாக இருக்கார். பயங்கரமாக கோவத்தோடு இருக்கார். என்னங்க, எதுக்காக நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க? நான் எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கேன், அந்த முரளிக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ராகவ் சொல்கிறாரு, நீ எவ்வளோ தைரியம் இருந்தால் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட நீ சொல்லவே இல்லைல்ல, அந்த முரளியை உனக்கு கோயம்புத்தூர்லேருந்தே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு.
ஆமாங்க தெரியுங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிற வரைக்கும் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை நீ என்கிட்ட சொல்லவே இல்லையா அபி, எதுவுமே நீ சொல்லவே இல்லை, எப்படி உன்னால் இவ்வளோ பெரிய விஷயத்த மறைக்க முடிஞ்சது? நான் கூட நம்பிட்டேன், நீ நல்லவன் நான் நினச்சி நம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே அப்படின்னு நினைக்கிறாரு. உன் மேலே நான் எவ்வளோ அன்பு வச்சிருந்தேன், வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு என்னோட காதலை நான் உன்கிட்ட சொல்லணும், சேர்ந்து வாழணும் அப்படிலாம் நான் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருந்தேன். எதுவுமே இனிமேல் சொல்ல மாட்டேன், எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு அப்படியே மைண்ட் வாய்ஸில் மனசுக்குள்ளேயே அப்படின்னு நினைக்கிறாரு. இங்கே பாருங்க, நான் எல்லாத்தையுமே உங்ககிட்ட சொல்ல முடியலன்னா நான் இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. எதை நீ பெருசாக எடுத்துக்கல, கல்யாணம் வரைக்கும் போயிருக்கு, இது நீ பெருசு இல்லைன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. இல்லைங்க நான் அதை பற்றி எதுவும் யோசிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, பேசி மழுப்பாத, புரியுதா? நீ உன் மேலே தப்பு இருக்குது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. அபியால் எதுவுமே பேசவே முடியல, அப்படியே அமைதியாக இருக்கீங்க இருக்காங்க. இங்கே பாருங்க, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? இன்னும் நாலு மாதம் தான் நான் இங்கே இருக்கணும், அவ்வளோதானே, அதுக்கப்புறம் நானே வீட்டுக்கு போயிடுறேன் சரியா? இதுக்கும் மேலே என்னை போட்டு இன்னும் கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காதீங்க, தயவு செய்து என்னை இதுக்கு மேலே எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ராகவுக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. நீ வீட்டுக்கு போயிடுவேன்றதுல மட்டும்தானே உறுதியாக இருக்க, ஆனால் நான் உன் கூட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு என் மனசுக்குள்ள எவ்வளோ ஆசைகளை வச்சிருந்தேன் தெரியுமா? ம் நீ நல்லவன் நினச்சிட்டு, ஆனால் அது எல்லாமே சுக்கு நூறாக உடஞ்சிடுச்சு. என் மனசில் இருக்க வலி உனக்கு தெரியாது அபி, உனக்கு தெரியாது, சொல்லியும் என்னால் உனக்கு புரிய வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே பயங்கரமாக அப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அபி அங்கேருந்து கோவமாக போகிறாங்க, பயங்கர கோவமாக வீட்டுக்கு போகிறாங்க. போகிற வழியில் அவங்க அப்பா ஃபோன் பண்ணுறாரு, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்னம்மா நான் ஏதோ தெரியாமல் குடிச்சிட்டு ஏதோ வளரிட்டேன், என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியாமல் சொல்லிட்டேம்மா அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்லப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் அந்த ஃபங்க்ஷன் வந்திருக்கவே கூடாது, நான் எப்படி குடிச்சேன்னு எனக்கு தெரியலம்மா, நான் ஜூஸ் தான் குடித்தேன், ஆனால் குடிச்சிருக்கம்மா நான், எனக்கு ஒன்றுமே புரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இங்கே பாருமா, இனிமேல் நீ அங்கே எப்படிம்மா இருக்க போகிற, மாப்பிள்ளை உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருப்பாருமா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைப்பா இல்லை, அவர் எதுவுமே தப்பாலாம் எடுத்துக்கவே இல்லைப்பா, கொஞ்சம் கோவமாக இருக்கார், அது ரெண்டு மூணு நாளில் சரியாயிடும், வேறு எதுவுமே இல்லைப்பா, நான் இங்கே சந்தோஷமாக தான்ப்பா இருக்கேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாருமா, உனக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நீ அதை வெளியே காமிச்சிக்கவே மாட்ட, எல்லாத்தையும் உன் மனசுக்குள்ளேயே தான் வச்சுப்ப அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. இல்லைப்பா இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், நான் இப்போ தான் பொட்டிக்கு போயிட்டுருக்கேன், அங்கே நிறைய வேலை இருக்குப்பா, அதனால தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நீ என்னை தப்பாக நினச்சிக்காதம்மா, நான் வேணா வந்து மாப்பிள்ளை கிட்ட பேசட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அப்பா சொல்கிறாரு. இல்லைப்பா இல்லை, அப்படிலாம் ஒன்றும் பேச வேண்டாம், அவர் எதுவும் கோவம்லாம் படலை, கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. என்னை மன்னிச்சிட்டு அபி அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்லப்பா, நீங்கள் எத்தனை வாட்டி இதையே பேசுவீங்க, தெரியாமல் தானே பண்ணிட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே ஃபோனை கட் பண்ணுறாங்க. அங்கே வந்து பொட்டிக்கு போகிறாங்க. எப்பவும் போல் அவங்க ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு மாதிரி டல்லாக இருக்காங்க. அங்கே இருக்கவங்கலாம் வந்து கேட்குறாங்க, என்னம்மா ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இல்லையம்மா, நேற்று உன் மனசில் இருந்த அவ்வளோ சந்தோஷமாக இன்றைக்கி சுத்தமாக இல்லை, எங்களுக்கு உன்னை பார்த்தா தெரியும் அபி, உன் மனசில் என்ன கஷ்டம் இருக்குன்னு சொல்லி, ஏதாவது பிரச்சனையா, பெரிய பிரச்சனை ஏதாவதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
இல்லைக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் லைட்டாக தலை வலிக்குது அவ்வளோதான். நேற்று பாட்டிக்கு பர்த்டே இல்லை, அந்த ஃபங்க்ஷனில் எனக்கு கொஞ்சம் தலைவலி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை, சரியாயிடும் ரெஸ்ட் எடுத்தா, கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு நான் லீவ் போடாமல் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி அபி நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, எதுவாக இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒர்க் பண்ணுறவங்களாம் சொல்கிறாங்க. சரிக்கா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. முரளி வீட்டில் யோசிக்கிறாரு, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, ஆனால் அபி எப்பவும் போல் வேலைக்கு போகிறா, ஒன்றுமே புரியலையே, ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வந்துதா இல்லையா, வந்திருக்கணுமே, அதுவும் ராகவுக்கு வெறியே வந்திருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே யோசிக்கிறாரு. அப்படியே பார்க்குறாரு. ஆனால் ராகவோட ஃபேஸ் பயங்கர கோவமாக தான் இருக்குது. ஆ சூப்பர், பிரச்சனை நடந்திருக்கு, ராகவோட ஃபேஸ் நல்லா கோவமாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டு பேருக்குள்ளே நல்ல சண்டை வந்திருக்கு, அபியை வீட்டை விட்டு கண்டிப்பாக அந்த ராகவை அனுப்பிடுவான், இனிமேல் நம்ம கவலையே பட தேவையில்ல, எப்படியாவது அத்தையை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரணும், அத்தை வீட்டுக்குள்ளே வந்தால் மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே மைண்ட் வாய்ஸில் யோசிக்கிறாரு. அப்படியே உள்ளே போகிறாரு. அஞ்சலி கிட்ட பேசுகிறாரு. இல்லை உங்கள் அத்தை இல்லாதது உனக்கு கொஞ்சம் வருத்தமாக இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது, எப்படியாவது அவங்கள உள்ளே வர வைக்கணும், அது மட்டும் இல்லை அவங்க பண்ணது தப்பு தானே, அனு மேலே இவ்வளோ பெரிய பழியை போட்டிருக்காங்களே அப்படின்னு அனு சொல்கிறாங்க. சரி அதுக்காக என்ன பண்ணுறது அப்படின்னு.